திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. சுகப்பிரசவம் இனிதே நடைபெற உதவும் அற்புதமான பதிகம். பாடல் நான்கு. துறை மல்கு சாரல் சுனை மல்கு நீலத்து இடை வைகி சிறை மல்கு வண்டும் தும்பியும் பாடும் சிராப்பள்ளி கரை மல்கு கண்டன் கனல் எரியாடும் கடவுள் எம் பிறை மல்கு சென்னி உடையவன் எங்கள் பெருமானே. பாடலின் பொருள்: பலவாகிய வழிகளை கொண்டுள்ள மலையடி வாரத்தில் விளங்கும் சுனைகளில் நெருங்கி பூத்த நீல மலர்களில் தங்கி சிறகுகளை உடைய வண்டுகளும் தும்பியும் இசைப்பாடும் சிராப்பள்ளியில் எங்கள் பெருமானாகிய சிவபெருமான் கரை பொருந்திய கண்டத்தை உடையவனாய் கனலும் எரியை கையில் ஏந்தி ஆடும் எம் கடவுளாய் பிறை பொருந்திய சென்னியை உடையவனாய் விளங்கி அருள் புரிகின்றார். திருச்சிற்றம்பலம். என் நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.